Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா சாஃப்டாக சூப்பராக ஹெல்த்தியான பச்சை பயிறு முளை கட்டின சப்பாத்தி இந்த மாதிரி ஸ்டஃபிங்கோட எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பச்சை பயிறு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இது வந்து இன்றைக்கி நைட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் ஒரு துணியில் தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி கட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். இது இன்றைக்கி காலையில் முளை கட்டி வச்சிங்கன்னா மறுநாள் காலையில் இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக முளைச்சி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறமா இது வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. இது வந்து அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் சீரகம், இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சி வச்சுருந்த பருப்புக்கு அந்த மாவு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பசைஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மாவு நல்லா அழுத்தி சாஃப்டாக பசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம அரைச்ச பச்சை பயிரில் எந்த அளவுக்கு மாவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்து பசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி பசைஞ்சிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், இந்த மசாலா தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா பொடியாக கட் பண்ண புதினா இலைகள் கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா அந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்பாத்தி வெறும்னா செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சமாக ஸ்டஃபிங் வச்சு செய்யும்போது உங்களுக்கு சைட் டிஷ் எதுவுமே இல்லாமல் வெறும் சப்பாத்தி அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவில் வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து நார்மலாக நம்ம சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி த தேய்க்காதீங்க. இந்த பருப்பு சேர்த்ததுனால மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எல்லா சப்பாத்தியுமே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து இதை ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். சப்பாத்தி அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலா இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி எடுத்து இந்த மாதிரி மேலே சைட்லெல்லாம் க்ளோஸ் ஆகிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. உள்ளே வச்சுருக்கிற மசாலா வந்து வெளியே வராத அளவுக்கு கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா அழுத்தி விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு தெளித்து லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் மாவு தெளிச்சுட்டு ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக திரட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது தவாவில் போட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தவா நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம தேய்ச்சி வச்சிருந்த சப்பாத்தி அதில் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் பட்டரு, நெய் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். மேலேயும் கொஞ்சம் இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு லைட்டாக சப்பாத்தி சூடானதுக்கப்புறமா இதை அப்படியே திருப்பி போட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நார்மலாக சப்பாத்தி இல்லாமல் இந்த மாதிரி முளை கட்டின பயிர் சேர்த்து நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் ஒன்று சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ஃபுல்லான மாதிரி இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. எல்லா சப்பாத்தியுமே அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ் வச்சு சாப்பிடணுன்னு இல்லை, நம்ம உள்ள ஸ்டஃபிங் வச்சதுனால சைட் டிஷ் எதுவுமே இல்லாமல் வெறும் சப்பாத்தி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமும் இதே மாதிரி சாஃப்டாகவே இருக்கும் இந்த சப்பாத்தி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.